இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த மாதத்தினுடைய நவம்பர் மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை முதல் நாள் அனைத்து புனிதர் அனைவருடைய நினைவை இந்த நாளிலே தாயாம் திரு அவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவே இந்த காலை வேளையிலே அன்னையுடைய அன்பு பிள்ளைகளாக ஒன்று கூடி வந்துள்ள உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் பெயராலும் இந்த திருத்தலத்திலே வீற்றிருந்து நமக்கு வல்லமையான பரிந்துரையால் அருள் பாவித்து கொண்டிருக்கூடிய தூய லூர்து அன்னையினுடைய வல்லமையான நாமத்தாலும் உங்கள் ஒவ்வொருவருடைய நாம விழாவை வாழ்த்துக்களை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே இந்த திருவிழா நமக்கு சொல்லுகிற செய்தி, நாம் எல்லாருமே புனிதர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம் என்ற ஒரு அன்பான படிப்பினையைத்தான் இந்த விழா நமக்கு நினைவுபடுத்துகிறது. வாழும் புனிதை என்று எல்லோராலும் போற்றப்பட்ட கொல்கத்தா நகர் புனித அன்னை தெரேசா அவர்கள் வாழ்ந்த அந்த சூழ்நிலையிலே ஒரு முறை பத்திரிகையாளர் அவரை பார்த்து கேட்கிறார், அம்மா, நீங்கள் எவ்வளவோ கஷ்டமான பணிகளை எல்லாம் சிரமம் எடுத்து செய்கிறீர்கள். இத்தகைய சிரமம் எடுத்து எல்லாராலும் வாழும் புனிதை என்று போற்றப்படக்கூடிய மேன்மையான ஒரு பணியை நீங்கள் செய்கிறீர்களே, இது எப்படி உங்களால் சாத்தியமாகிறது என்று அந்த பத்திரிகையாளர் அவரை பார்த்து கேட்டார். அப்பொழுது அன்னை தெரேசா அவர்களை பார்த்து சொன்னார்கள், இந்த புனிதம் என்பது யாரோ ஒரு சிலருக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆடம்பரம் அல்ல. இந்த உலகிலே மனிதர்களாக பிறந்த எல்லாருமே அந்த புனித வாழ்வை வாழ நமக்கு கடவுள் கடமையாக கொடுத்திருக்கிறார். எனவே அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட ஆடம்பர வாழ்க்கை அல்ல, அடிப்படையாக ஒவ்வொரு மனிதனும் வாழக்கூடிய கடமை என்பதை அன்னை தெரேசா அவர்கள் அந்த பத்திரிகையாளரிடத்திலே சொன்னார்கள். ஒரு பத்திரிகையாளனாக நீ உன்னுடைய கடமையை செய்கிற பொழுது நீயும் புனிதனாகத்தான் இருக்கிறாய் என்று அந்த பேட்டியிலே நேர்காணலிலே அந்த அன்னை தெரேசா அவர்கள் அந்த மனிதனுக்கு சொன்னார்களாம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு தாய் திரு அவை புனிதர் அனைவருடைய விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டிலே 365 அல்லது 366 நாட்கள் என்றால் தாய் திரு அவையானது ஒவ்வொரு நாளும் ஒரு புனிதருக்கு என்று அர்ப்பணித்து கொண்டாடுகிற வேளையிலே அவர்கள் மட்டும் புனிதர் அல்ல, இந்த உலகிலே எத்தனையோ புனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரையும் நினைவு கூற வேண்டும் என்பதற்காகத்தான் நவம்பர் மாதம் முதல் தேதி இன்றைக்கு அனைத்து புனிதர்களை நாம் நினைத்து கொண்டாடுகிறோம். இவர்களெல்லாம் யார் என்று சொன்னால், தங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தங்களுடைய வாழ்வில் வந்த வேதனை, துன்பம், கவலை, கஷ்டம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு தங்களுடைய வெண்மையான தொங்கலாடையை அவர்கள் எப்படி பெற்றுக்கொண்டார்கள் என்றால், கொடிய வேதனையிலிருந்து மீண்டு தங்களுடைய தொங்கலாடையை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்திலே துவைத்து வெண்மையாக்கி கொண்டார்கள் என்று இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது. எண்ணிக்கை அடங்காத லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருந்தார்கள் என்றால் நம்முடைய மூதாதையர்களெல்லாம் அவர்களில் ஒருவராகத்தான் இருக்கிறார்கள். புனிதருடைய சமூக உறவு என்று திரு அவை கொண்டாட நமக்கு சொல்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு விசுவாச பிரமாணத்திலும் புனிதருடைய சமூக உறவை நான் நம்புகிறேன் என்று சொல்கிற போது இந்த மூன்று திருச்சபை துன்பப்படுகிற, போராடுகிற, வெற்றி பெற்றுகிற அந்த மூன்று திருச்சபையினுடைய உறவை நாம் நினைத்து பார்க்கிறோம். எனவே இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கஷ்டப்பட்டு வேதனையை அடைந்து தங்களுடைய வேதனையினால் ஆண்டவருடைய அந்த மாட்சியில் பங்கெடுக்கக்கூடிய அந்த பங்காளர்களாக அவர்கள் மாறினார்கள். எனவேதான் அவர்களை நாம் புனிதர் என்று சொல்கிறோம். எனவே முதல் நிகழ்வில் சொன்னது போல யாரோ ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆடம்பரம் அல்ல, ஒவ்வொருவனும் இங்கு அமர்ந்திருக்கூடிய நாம் எல்லாருமே புனிதர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். எப்படி வாழ்வது? அதுதான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே கடவுளுடைய பிள்ளைகளாக மேன்மை உள்ளவர்களாக நாம் வாழ்ந்து நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டது போல அந்த பேறு பெற்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இன்றைக்கு இந்த நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்ட இந்த மலை பிரசங்கம் என்பது 16ஆம் பெனடிக்ட் திருத்தந்தை அவர்கள் சொல்வார்கள், இது ஆண்டவர் இயேசு தன்னை பற்றிய ஒரு தன்னிலை விளக்கமாகத்தான் அவர் கொடுத்தார்கள். இந்த 8 பேரும் அவருடைய வாழ்வில் இருந்தது. எனவே அத்தகைய பேறு பெற்ற ஒரு வாழ்க்கையை இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழ்கிற போது நாம் எல்லாருமே புனிதர்களாக நாம் மாற முடியும். நம்முடைய அன்றாட கடமையை செய்து அதன் வழியாக அந்த புனித நிலையை அடைய வேண்டும் என்ற ஒரு உந்துதலையும் உற்சாகத்தையும் இந்த நவம்பர் மாதம் முதல் தேதி அனைத்து புனிதருடைய விழா நமக்கு நினைவூட்டுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மிக சிறப்பாக அன்னை தெரேசாவினுடைய அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆழமான மனதிலே பதிய வைத்து நம்மீது சுமத்தப்பட்ட ஒரு கடமை அந்த புனித நிலையை அடைவது. ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட ஆடம்பரம் அல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய கடமையை நிறைவேற்றி புனித நிலையை அடைவது ஒரு மேன்மையான கடமை என்பதை உணர்ந்து அந்த புனிதத்தை நமதாக்கி கொள்ள தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனேசு நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.